அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வெள்ளை காராமணி பயிர் வச்சு நம்ம வழக்கமாக இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். இதை நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்து முந்தின நாள் நைட்டே நல்லா ஊற வச்சிடுங்க. மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு குக்கர் பேன் அடுப்பில் வச்சு சூடானதை எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக ஜீரகம், பட்டை ஒன்று, பிரிஞ்சி இலை ரெண்டு போட்டு நல்லா பொரிய விடுங்க. பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுதை இதோட சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு, நல்லா வதங்கி வந்ததும் தேவையான உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், கஸ்தூரி மெட்டி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, இந்த மசாலா அதோட சேர்ந்து நல்லா சுருண்டு பச்சை வாசனையெல்லாம் போன பிறகு நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வச்சிருக்கிற வெள்ளை காராமணி பயிரை இதோட சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. பிறகு தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு ஒரு நாலு விசில் நல்லா வேக விடுங்க. விசில் நின்னதும் டென் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணுங்க. இப்போ நமக்கு கிரேவி நல்ல வாசமாக ரெடி ஆயிருக்கு. இது சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்.